எபேசியர் 1:17.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனுக்கு மகிமையில் பிதாவானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று.
தொடர்ந்து மறை இருக்கிறேன். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எபேசு சபைக்கு என்ன சொல்றாரு? இடைவிடாமல் உங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி என் ஜெபங்களில உங்களை நினைத்து, இடைவிடாமல் உங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி என் ஜெபங்களில உங்களை நினைத்து. எதுக்காக ஜெபம் பண்றாரு அப்படின்னா, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவன் மகிமையின் பிதாவானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவி உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று. அப்போ இதுல இதுக்கு மெயினா வந்து தேவனை அறிந்து கொள்ளுகிற ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவி. அப்போ இதுல ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இது என்ன வகையான ஆவி? அதாவது பரிசுத்த ஆவிய ஆனவர் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா ஞானம் வந்துடும். அது 13ஆம் வசனத்துல நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே அவர்களுக்குள்ளே முத்திரையிடப்பட்டீர்கள். அப்போ இப்ப இது எந்த ஆவி? அதாவது பரிசுத்த ஆவியானவர் எப்போ வசனத்தை ஏற்றுக்கொள்ளுகிறோமோ, நல்லா புரிஞ்சுக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எப்போ வசனத்தை ஏற்றுக்கொள்ளுகிறோமோ அப்பவுமே நம்ம என்ன செய்யிட்டாரு, ரட்சிப்பை நமக்கு அருளி நம்மை முத்திரையிட்டு நமக்குள்ள வாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இப்ப திரும்பவுமா பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தரும்படி அவர் ஜெபிக்கிறார். இதே அதிகாரத்துல தான் எபேசு சபையை சொல்றாரு, நீங்க எப்ப சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசித்தீங்களோ அப்ப வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் முத்திரையிடப்பட்டீர்கள். அப்ப பரிசுத்த ஆவியானவருக்கு வேண்டி ஜெபமா இல்ல வேற இது இதுக்கு வேண்டி உள்ள ஜெபம்? அதான் நம்ம இங்க நீங்க வந்து என்ன சொல்றாரு, தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியையும் உங்களுக்கு தந்துட வேண்டும் என்று இடைவிடாமல் ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அப்போ பரிசுத்த ஆவியானவருக்கான ஒரு ஜெபம் அல்ல அப்படின்னு உள்ளதை இதுல நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம். அப்ப இது என்ன ஆவியானவரை குறித்து அவர் சொல்கிறார் அப்படின்னு கேட்டா, அதாவது புரிதலின், அதாவது பரிசுத்த ஆவியானவர் இருந்ததுனாலேயோ முத்திரையிட்டதுனாலேயோ நம்ம ரட்சிக்கப்பட்டது ஓகே, ரட்சிக்கப்பட்டோம் அப்படின்னு உள்ள ஒரு காரியம் இருந்தாலும் ரட்சிக்கப்பட்டதற்கு நம்ம முத்திரை அடித்திருந்தாலும் இந்த புரிதல், அதாவது மனசுல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, புரியல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ புரிதலை குறித்து, அதாவது ஒரு தெளிவா சொன்ன அண்டர்ஸ்டாண்டிங், ஸ்பிரிட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். அப்ப எதுக்காக பவுல் இப்ப எபேசு சபையின் மக்களுக்கு அவங்க ரட்சிக்கப்பட்ட போது பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். ஆனா ஒரு காரியத்துல குறைவா இருக்காங்க என்னன்னா தேவனை குறித்த அறிவுல குறைவா இருக்காங்க. அந்த அறிவு நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் புரியணும், புரிதல். எல்லாரும் நினைச்சுக்கிறோம் ஏதோ ஜெபம் பண்ணியாச்சுங்க நமக்கு ஒண்ணு எல்லா காரியமும் புரிஞ்சிடும், ஏதோ நம்ம பைபிள் வாசத்தோட எல்லாமே புரிஞ்சிடும் அப்படியே. அதனாலதான் பவுல் என்ன சொல்றாரு, அவர் எதுக்காக வேண்டிக் பரிசுத்த ஆவியான அவர்களுக்கு ஞானத்தின் ஆவியை தர வேண்டும் என்று ஜபிக்கிறார். அதாவது அவர்களுக்குள்ள ஆவியானவர் என்னது, ஞானத்தை, தேவனுடைய வசனத்தின் ஆழத்தையும் சத்தியத்தையும் அறிவதற்கான புரிதலை, நம்ம புரிதலின் ஆவி இல்லைங்கன்னா மனசுல புரிதலின் இருதயத்தை தரணும் ஜெபம் பண்ற. அதுதான் இங்கேயும் அதுவும் ஆவிதான். இது நம்முடைய ஆவி. பரிசுத்த ஆவியானவர் முத்திரை அடிச்சு நம்மளை ரட்சிப்புல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிற நம்ம ஆவி சும்மா தூங்கிட்டு இருக்கோம். நம்ம இதெல்லாம் கண்டுக்கிடாது. ஏன்னா இப்பதான் நம்ம ரட்சிக்கப்பட்டாச்சு, நம்ம முத்திரை அடிக்கப்பட்டாச்சு, இனி அடுத்தது நம்ம சும்மா இருக்கலாமா? சும்மா இருக்கக்கூடாது. அதாவது ஸ்கூல்ல கொண்டு சேர்த்தா நீ படிச்சு ஒவ்வொரு பாடமா படிச்சு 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 மேலே ஏறுறது போலதான் ஆவிக்குரிய ஜீவிதமும். நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறது, சரி இப்ப எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு, நீ அவ்வளவுதான், ஒரு பரிசுத்த ஆவியானவர் பெற்றாச்சு, என் கதை முடிஞ்சாச்சு அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. அதாவது தேவனுடைய அந்த மகிமைய புரிந்து கொள்ளக்கூடிய, அதாவது நமக்கு அறிவினுடைய அந்த ஆவி நமக்குள்ள இருந்தா மட்டும்தான் வளர முடியும். அதான் ரொம்ப முக்கியமானது. ஆத்மீக வாழ்க்கையில வளர்ச்சி அப்படின்னு சொல்றது பவுல் எபேசு சபைக்கு ஜெபிக்கும் போது ஸ்பெஷலா அவர் ப்ரேயர் பண்றது அதுதான். இதை குறித்து ஜெபம் பண்ணாரு. அவர் மெயினா ஜெபிக்கிற ஒரு காரியம், தேவனை அறிகிற அறிவுல வளர்ந்துகிட்டே இருக்கணும். ஆவியானவரை பெற்றுக்கிட்டோம்னு சொல்லி சிலர் என்ன செய்வாங்கன்னா ஒரே மறுபாஷைக்குள்ள உட்கார்ந்துக்கிடுவாங்க. இனி அதுக்கு மேல வளர்றது கிடையாது.
அந்த வளர்ச்சி இல்லாத ஒரு அனுபவம் பாருங்க, வெறும் பாசையே பேசிட்டு இருக்கிறது. அது அந்த பாசை பேசுகிறன்னா பாசையும் அர்த்தம் அறியணும். ஆண்டவரோட மறைபொருளை நான் அவர்களோட ரகசியம் பேசுகிறதாக்கும். அப்ப ரகசியம் பேசும்போது ரகசியம் பேச எனக்கும் அவருக்கும் ஒரு புரிதல் இல்லை அப்படின்னு அதுக்கு அர்த்தம் என்னது? அதனால ரகசியம் பேசுகிற நமக்குள்ள ஒரு புரிதல் உண்டாகணும் அப்படின்னு சொன்னா செய்ய வேண்டிய காரியம் என்னது? மனசிலாகணும்ல, சொல்றது மனசிலாகணும்ல. சொல்றது மனசிலாகாம பாசைகளை பேசக்கூடாது. இதுக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கிறது, வேற ஒண்ணும் இல்லை. சரி, இனி அடுத்து அவர்கள் தேவனை அதிகமா அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னா அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, ஒரு விசுவாசி அப்படின்னு சொல்லும் போது நீ விலையேறப்பட்ட ஒரு பொக்கிஷமா மாறிட்ட. எப்ப ஆவியானவர் முத்திரை அடிச்சிட்டாரோ அப்பவுமே நம்ம என்ன செய்தாச்சு, இப்ப முத்திரை அடிக்கிறது இப்ப கவர்மெண்ட்ல இருந்து ஒரு லெட்டரா இருந்தாலும் முத்திரை அடிப்பாங்க. இனி ஒரு பார்சலா இருந்தாலும் அதாவது அதனுடைய விலை ஏற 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 அதுக்கு சீல் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்ப அதே போல ஒரு விசுவாசி ஆண்ட பரிசுத்த ஆவியான ஒரு முத்திரை அடிக்கும் போது நீ அவருக்கு விலையேறப்பட்ட ஒரு பொக்கிஷம். அப்ப இந்த பொக்கிஷத்தை என்ன செய்யணும்? பாதுகாக்க வேண்டியது அவருடைய பொக்கிஷத்தை அவர் நிச்சயமா பாதுகாக்கணும்ல. அப்ப இந்த பொக்கிஷம் வெறும் ஒரு காலி பெட்டியா இருக்கக்கூடாதுல்ல, அதுல தேவனை குறித்த அறிவு நிறைந்திருக்கணும். இனி அதுல பாருங்க, யோவான் 17:3 என்ன சொல்லுது? ஒன்றான மெய்தெய்வமாகிய உம்மையும் நீர் அனுப்பினவரே கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். அதாவது பரிசுத்த ஆவியானவர் வந்த உடனே ஒவ்வொரு திங்கும் ஓகேன்னு நினைக்க கூடாது. இப்ப யாரு அறியணும்? ஒன்றான மெய் தெய்வமாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். இப்ப ஒரு பிரச்சனை உங்களுக்கு தெரியுதா? இன்னும் நம்ம எல்லாருக்கிட்டையும் இருக்கிற ஒரு பிரச்சனை தான் அது. தேவனுக்கிட்ட ஜெபிக்கணும்னு நினைச்சுக்கிட்டாக்கும் சும்மா ஏசப்பா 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 ஏசப்பான்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அதாவது ஏசப்பா மூலமா தான் ஜெபிக்கணும், அதுல வித்தியாசம் கிடையாது. ஆனா பிதாவாகிய தேவன்கிட்ட விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்க வேண்டியது. அதை கொண்டு போய் ஏசப்பாட்ட சமர்ப்பிச்சுட்டு அர்த்தமே கிடையாது. அவர் என்னன்னு சொன்னாரு, நீங்க விலாசம் சரியா இருக்கணும்னு ஏசப்பா வேற ஒரு விலாசத்துல வர முடியாது. அட்ரஸ், அதாவது நான் அட்ரஸ் வந்து இயேசுவின் அட்ரஸ்ல என்ன செய்யணும், பிதாவிட்ட போகணுமே தவிர அட்ரஸையும் இப்போ இன்னொரு வகையில சொல்றேனே, என் வீட்டுக்கு ஒரு லெட்டர் வருது, என் வீட்டு அட்ரஸ்ல ஒரு லெட்டர் வருது. இப்போ அந்த வீட்டு அட்ரஸ்ல லெட்டர் வந்தோடனே வீடு என்ன செய்யும்?
ஒண்ணுமே செய்ய முடியாது. அதுக்குள்ள இருக்கணும்னா அதை வாங்கி அதை படிச்சு அதுல அதனுடைய கருத்தை புரிஞ்சு ரிப்ளை எழுதுனாதான் இந்த லெட்டர் எழுதின ஆளுக்கு என்னது பிரயோஜனமா இருக்கும். இப்ப வீடுக்கு ஒரு அட்ரஸ், அதே போல இயேசு கிறிஸ்துவானவராகிய வீட்டுக்குள்ள நீ ஒரு நுழைஞ்சிட்டு அங்க வாசம் பண்ணி அங்க அதுக்கு ஓனரா இருக்கிறவர்கிட்ட தான் என்ன செய்ய முடியும், ரிப்ளை கிடைக்குமே தவிர ஏசப்பா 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 ஏசப்பான்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ரிப்ளை கொஞ்சம் லேட் ஆகும். அது பிதாவாகிய தேவன். இப்ப நம்முடைய அறியாமை ஜெபத்துக்கு ஓகே, அப்ப தேவனை அறியணும். அதான் இங்க சொல்றாரு, ஒன்றான மெய்தேவனாகிய உம்மை நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். அப்போ இந்த ஒன்றான மெய்தேவன் அது யாரு? அது கொஞ்சம் இன்னொரு, அது இயேசு தம்மை பரிசுத்த ஆவியானவரையும் தவிர்க்கவில்லை. எல்லா பொய் தெய்வங்களையும் மனிதராலே செய்யப்பட்ட எல்லா விக்கிரகங்களையும் தவிர்த்து அதை என்ன சொல்ற, அத திரும்ப சங்கீதம் 15 என்ன சொல்லியிருக்கு, 3, நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், தமக்கு சித்தமான யாவையும் செய்கிறார். அவர்களுடைய விக்கிரகங்கள் வெள்ளியும் பொன்னும் மனுஷனுடைய கைவேலையுமாயிருக்கிறது. அவைகளுக்கு வாயிருந்தும் பேசாது, அவைகளுக்கு கண்ணிருந்தும் காணாது, அவைகளுக்கு காதிருந்தும் கேளாது, அவைகளுக்கு மூக்கிருந்தும் முகராது, அவைகளுக்கு கைகள் இருந்தும் தொடாது, அவைகளுக்கு கால்கள் இருந்து நடவாது, தங்கள் தொண்டையால் சத்தமிடவும் மாட்டாது. அவைகளை பண்ணுகிறவரும் அவைகளை நம்புகிறவர்கள் யாவரும் அவைகளைப் போல் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சங்கீதக்காரன் சொல்றாரு. இது ஏன் இதை எதுக்கு வாசித்தேன் அப்படின்னு சொன்னா, தேவனை அறிகிற அறிவு. இப்போ உண்மையில தேவனை அறிஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு உள்ள ஒரு அறிவு, தேவனை போல இருக்கணும், தேவனோடு இருக்கணும். அப்ப தேவனை போல இருக்கிறது அப்படின்னா, இப்ப வேற ஒரு காரியம் சொல்லுவோம்ல, அப்பனுக்கு பிள்ளை தப்பாம பிறந்துன்னு சொல்லுவோம். அது எதெல்லாம் வச்சு சொல்லுவோம்? 3 காரியங்களை வச்சு சொல்லுவோம். ஒண்ணு, அதனுடைய தோற்றம், இந்த வெல் அவுட்வர்ட் அப்பியரன்ஸ். 2, அதனுடைய குணம், கேரக்டர். 3, அதனுடைய என்னது சுவாபம் இருக்கு. இனி அதனுடைய செயல்.
அதாவது எப்படி செயல்படுது சுபாவம் சொல்ற குணம் ஓகே, இது செயல்பாடுன்னு ஒண்ணு சும்மா இருந்தா யாருமே பிள்ளைக்கு அப்பனு பிள்ளைன்னு சொல்ல மாட்டாங்க. அது செய்கிற காரியங்களும் சுபாவமும் செய்கையும் வெளி தோற்றமும் இந்த மூணுனும் ஒன்னா இருந்தாதான் அப்பதான் நம்ம என்ன செய்ய முடியும்னா தேவனோடு இருக்க முடியும். இல்லைன்னா இன்னொரு காரியத்தை பார்த்தீங்கன்னா 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் அதுல என்ன சொல்லியிருக்கு? தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனிடத்துல இருக்கிறது என்பதை அந்த சாட்சியாம். இப்ப எப்படி இருக்கு? தேவன் என்ன செய்றாரு? நித்திய ஜீவனை தந்திருக்கிறாரு. அது யாருக்கிட்ட எடுக்கணும்? குமாரனுக்கிட்ட எடுக்கணும். அதை போய் நித்திய ஜீவன் எனக்கு தரும் ஆண்டவர் என்று இல்லை. தெளிவை தாரோன்னு கேட்கலாம், புரிதலை தாரோன்னு கேட்கலாம். நித்திய ஜீவனுக்கு இயேசுகிட்ட தான் வரணும். இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் உங்களுக்கு புரியுறது. காலையில கஷ்டமா தான் இருக்கும். எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னா அது அதிகமான அதாவது நித்திய ஜீவன் நமக்கு வேணும் அப்படின்னு சொன்னா அதை புரியணும். நித்திய ஜீவனை புரிந்து கொள்ளணும். அதை எப்படி புரிந்து கொள்ளணும்? முதலாவது பிதாவையும் இரண்டாவது அவர் அனுப்பின புத்திரனையும் நம்ம என்ன செய்யணும்? புரிந்து கொள்ளும் போது நமக்குள்ள உண்டாகிறது தான் நித்திய ஜீவன். அதான் யோவான்ல இருக்கிறது. யோவான் 17:1. இன்னும் நம்ம பார்க்கிற நேரத்துல 2 கொரிந்தியர் 2 கொரிந்தியர் 4:6 வாசிக்கிறேன். இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க பண்ணின தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயத்திலே பிரகாசித்தார். அந்த முகத்தில் உள்ள தோற்றம் அல்ல, இருதயத்திலே பிரகாசித்தார். அந்த இருதயத்தில் உள்ள புரிதல், இருதயம் கொண்டு ஆண்டவரை, அதாவது இப்ப ஒரு பாடத்தை காணாத படிச்சா மனசுல இருக்கு அப்படின்னு சொல்லி மனப்பாடம் பண்ணிட்டோன்னு வைங்க, அது மைண்ட்ல இருக்கும். ஆனா இருதயத்துல இருந்தாச்சுன்னு சொன்னா அது என்ன செய்துட்டே இருக்கும்? இருதயத்துல இருக்கிறதுக்கும் மைண்ட்ல இருக்கிறதுக்கும் வித்தியாசம் என்னது? மனசுல இருந்தா மறந்துடுவோம் கொஞ்ச நாளையில. இருதயத்துல இருக்கு, அது மறக்கவே மறக்காது. அதுதான் அதுல உள்ள வித்தியாசம். அது என்ன? அவருடைய மகிமை, அவருடைய அறிவு, அவருடைய பிரசன்னம், அவருடைய கிருபை, இதெல்லாம் நம்மகிட்ட பிரகாசம் உள்ளதா இருக்கணும் அப்படின்னா புரிதல், அவ்வளவுதான். சுருக்கமா ஒரே ஒரு வார்த்தையில பிடிச்சி மனசிலாக்குங்க. ஏதோ ஒரு காரியத்தை மனசிலாக்கணும். ஆவியானவர் இருக்காரா? இருக்காரு. எப்ப ரட்சிக்கப்பட்டு அப்பமே, எப்ப வசனத்தை ஏற்றுக்கொண்டு அப்பமே, சத்தியத்துக்கு எப்ப இடம் கொடுத்து அப்பமே ஆவியானவர் நம்மகிட்ட தான் இருக்கிறாரு. ஆனா ஆவியானவரையும் புரிந்து கொள்ள மாட்டோம், நம்மையும் புரிந்து கொள்ள மாட்டோம்.
அங்கதான் இது இப்ப கொஞ்சம் தெளிவாகும்னு நினைக்கிறேன். புரிதல் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆவியானவர் இருக்கார் இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். ரட்சிக்கப்பட்ட அன்னைக்கே ஆவியானவர் உங்கள்கிட்ட வந்துட்டாரு, உங்களை முத்திரவும் போட்டு விட்டாரு. அதே நேரத்துல ஆவியானவரையும் புரிந்து கொள்ள முடியாது, நம்மளை புரிந்து விடணும். எனக்கு ஸ்டேஜ் என்னது? ஆவியானவர் முத்திரை போட்டாச்சு, okay, what is the next stage? அவர் வாக்குத்தத்தம் பண்ணதை அவர் செய்துட்டார், நான் இப்ப செய்ய வேண்டியது அவர் புரிந்து விடணும். முதல்ல யாரை புரியணும்? என்ன ரட்சித்த கிறிஸ்துவ புரியணும். ரெண்டாவது அவரை அனுப்பின பிதாவை புரியணும். இந்த ரெண்டு புரிதலும் எனக்குள்ள இருக்கும்போதுதான் எனக்கு நித்திய ஜீவன் உண்டாகும். புரிதல் அது எப்படி சொல்றது? நமக்கு எப்படி அவரை பற்றி புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு எனக்கு அது இன்னும் உங்களை எப்படி வெளிச்சம் அது போதுமா? அது போதாத ஒரு காரியமா இருக்கு. கொலோசியர்ல போய் பார்க்கிறேன். 1வது அதிகாரத்துல 10வது வசனத்துல சகலவித நற்கிரியைகளுமாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியம் உண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளவும். இப்ப ஓரளவு கொஞ்சம் கூட, அதாவது சகலவித கனிகளையும் தந்து, நமக்கு கனின்னு சொன்னா தெரியும் இல்லையா? நமக்கு தான் என்ன கனி? சகலவித கனி, 9 வகையான கனிகளும் இருக்கும். இனி அந்த கனியை நம்ம தரணும் அப்படின்னு சொன்னா என்ன செய்யணும்? நம்ம கொண்டு சகலவித கனிகளையும் கொடுக்க முடியுமா? கோபம் வந்துகிட்டு இல்ல இருக்கு, சாந்த குணம் வர மாட்டேங்கல்ல, பொய் வந்துகிட்டு இல்ல இருக்கு, உண்மை வர மாட்டேங்குது இல்ல, வெறுப்பு வந்துட்டு இல்ல இருக்கு, அன்பு வர மாட்டேங்குது இல்ல, எரிச்சல் அப்படியே பொத்து பொத்துன்னு சாடுது இல்ல. அப்போ நம்மளை புரிந்து கொள்ளணும். அது பரிசுத்த ஆவியானவரை நீ பெற்றுக்கொண்டாலும் உடனே நம்ம பரிசுத்த ஆவியானவர் பெற்றிருக்கோம், அதனால எனக்கு கோபம் வராது. பரிசுத்த ஆவியானவர் பெற்றிருக்கு, அதனால எனக்கு எரிச்சல் வராது. பரிசுத்த ஆவியானவர் பெற்றிருக்கு, எனக்கு வெறுப்பு வராது. பரிசுத்த ஆவியானவர் பெற்றிருக்கு, எனக்கு வைராக்கியம் வராது. ஐயோ, பரிசுத்த ஆவியானவர் பெற்ற பிறகு இந்த இதெல்லாம் அவன்கிட்ட இருக்குல்ல, நீ இவன் ரட்சிக்கப்படலை, இவன்கிட்ட கோபம் வந்துருச்சு அதனால ரட்சிக்கப்படலை, இவன் பொய்ய சொல்லிட்டான் அதனால ரட்சிக்கப்படலை, இவன் கெட்ட வார்த்தை பேசிட்டான் அவன் ரட்சிக்கப்படலை. அவன் ரட்சிக்கப்பட்டதெல்லாம் உண்மைதான். அவன் தனக்குள்ள இருக்க வேண்டிய நற்கனியை இன்னும் புரிந்து கொள்ளாததுனாலதான் கோபம் வந்துட்டு இருக்கு. கனியின் அனுபவங்கள் என்னன்னு தெரியாததுனால 9 கனியை ஏன் நான் பெற்றுக்கொண்டு நான் செயல்படணும் அப்படின்ற உள்ள அறிவு அவன்கிட்ட இல்லாததுனாலதான் அந்த கோபம் எல்லாம் வந்துட்டு இருக்கு. இவன் தொடர்ந்து அப்படியே போகும்போது பரிசுத்த ஆவியான வெளியே போயிடுவாரு. கனி இல்லாத ஒருத்தனாக பூமியில வாழும்போது நீ ரட்சிக்கப்பட்டதெல்லாம் உண்மைதான், ஆனா நீ முத்திரை அடிக்கப்பட்டதெல்லாம் உண்மைதான். அவர் முத்திரை அடிச்சு உன்னை பாதுகாத்துட்டு இருக்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனா நீ அந்த கனியினுடைய அனுபவங்களை உருவாக்கல அப்படின்னு சொன்னா அவர் விட்டுட்டு போயிடுவாரு. இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிந்து கொள்ளாதல் என்ன அப்படின்னு சொல்லி பவுல் அதை நல்லா தான் படிப்பிக்கிறார். இன்னும் ஒரு வசனம் கூட அதில் படிச்சுட்டு ஜெபிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அது ரொம்ப சிந்திச்சுட்டு இருக்க வேண்டிய ஒரு காரியமாகும். 2 பேதுருவுல 3:18 என்ன சொல்லுது? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள், அவருக்கு இப்போதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதா. என்ன சொல்லியிருக்கு? கிருபையில வளருங்கள். சும்மா அப்படியே இருந்துட்டு இருக்கல்ல. பிறந்த பிள்ளை வளரையில இருந்ததுன்னா 10 மாசம் ஆகியும் 10 வருஷம் ஆகியும் அது அப்படியே பிறந்த அன்னைக்கு இருந்தது போல இருந்தா அதுக்கு பேரு முண்டம், அது பிள்ளை இல்லை. அதே போலதான் ரட்சிக்கப்பட்ட அன்னைக்கு எப்படி 2 வார்த்தையை சொல்லி அதே வார்த்தையை கடைசி வரைக்கும் 10 வருஷம் ஆச்சு, 20 வருஷம் ஆச்சு, அதே தான் சொல்லிட்டு இருந்தோங்கன்னா அது ஒரு முண்டம், அது பிரயோஜனம் இல்லாதது. வளரணும், கிருபையில வளரணும், கனி கொடுக்கணும். இது புரியணும் நமக்கு. நான் கிருபையில வளருகிறேனா, நான் கனி கொடுக்க ஆரம்பிச்சிட்டேனா, ஆவியின் கனிகள் என்கிட்ட இருக்கா, பொறுமை இருக்கா, அன்பு இருக்கா, நீதி இருக்கா, தயவு இருக்கா, பணிவு இருக்கா, உண்மை இருக்கா? நம்ம நாமளே சிந்திக்கணும், வளரணும், புரியணும். What is my stage? என் ஆத்மாவின் நிலைமை என்ன, என் ஆவியின் நிலைமை என்ன? அந்த ஆவிக்காக தான் ஜெபம் பண்ணினாரு பவுல். உங்க ஆவி வளரல, உங்க ஆவி அப்படியே பேசாம இருக்கு. பரிசுத்த ஆவியானவர் இருக்காரு, இந்த ஆவியும் இருக்கு, ரெண்டு ஆவியும் நமக்கு உள்ளதான் இருக்குது. நம்முடைய ஆவியின் வளர்ச்சிக்காக ஜெபம் பண்றாரு பவுல். எபேசு சபையில உள்ள விசுவாசிகளுடைய ஆவியின் வளர்ச்சி அப்படின்னு சொல்லும் போது அவர்கள் தேவனை அறிகிற அறிவை அவர்களுக்குள்ள பெருக பண்ணும்படி கிருபை அவர்களை நிறைக்க வேண்டி ஜெபிக்கிறார். அப்ப தேவனை அறிகிற அறிவில்லாமலேயே நம்ம எதை எதையோ எதை எதையோ எதை எதையோ பேசிக்கிட்டு நம்ம வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டே இருக்கிறோம். அதாவது நம்ம நாள் பட ஒவ்வொரு நாளும் அந்த கனி நம்ம கிட்ட என்ன செய்யணும், பெருகிட்டே இருக்கணும். நேற்றைக்கு போய் சொன்னேன், இன்னைக்கு நீ சத்தா கூட அந்த பொய் என்கிட்ட வரக்கூடாது, அந்த புரிதல் இருக்கணும். நேற்றைக்கு பெருமை பேசினேன், இனி செத்தா கூட அந்த தாழ்மையின் சுவாபம் தரிக்காம நான் விட்டவே மாட்டேன். நான் இனிமே பெருமையா எதையும் சொல்ல மாட்டேன். அப்போ அந்த தீர்மானங்கள் வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிடங்களும் நம்ம கிட்ட கனியற்ற அந்த இருளின் சுவாபங்களை பூரணமா எடுத்து தள்ளி தேவ மகிமையை வெளிப்படுத்துகிற அந்த வெளிச்சம் எனக்குள்ள பிரகாசமாகும் வரைக்கும் அவருடைய கிருபையில என்னை காக்கிற ஒரு அனுபவம். அதுக்கு பரிசுத்த ஆவியான நீ காக்க ஆரம்பிக்கும் போதுதான், நம்ம புரிய ஆரம்பிக்கும் போதுதான் பரிசுத்த ஆவியானவர் துணை நிற்க ஆரம்பிப்பார். பரிசுத்த ஆவியான அவர்கிட்ட நம்ம ஒண்ணுமே புரிஞ்சுக்கிட மாட்டோம். இப்ப ஒரு ஸ்கூல்ல ஒரு பிள்ளைய விட்டு இருக்கோம், அது ஒண்ணுமே படிக்கல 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 படிக்கல, தோத்துக்கிட்டே இருக்கு, அதே கிளாஸ்ல தான் இருக்கும். ஒன்னாம் கிளாஸ்லயே 10 வருஷமா இருக்கிற ஒரு பிள்ளை, அதுக்கு பேர் என்னது? அதுக்கு பேர் என்னது ஒண்ணு சொல்லுங்க பார்ப்போம். 10 வருஷமா ஒரே கிளாஸ்ல இருக்கு, அந்த பிள்ளைக்கு பேர் என்னது? ஓ, உறங்க சொல்லல, நான் உறங்கிட்டு இருக்குதே. 10 வருஷமா ஒரே கிளாஸ்ல ஒரு பிள்ளை இருந்தா என்ன சொல்லுவீங்க? யார்கிட்ட கேட்க? ஒருத்தர் கூட சொல்ல தெரியாம அமைதியா இருக்கு. அனுஷா, 10 வருஷமா நீ ஸ்கூலுக்கு தானே போற, ஒரு பிள்ளை அங்க இருந்தா என்ன சொல்லுவ?
படிக்க தெரியாது.
தெரியாதுண்டா சொல்லுவ. உங்களுக்கு மூளை வளர்ச்சியில மந்த புத்தி உள்ளது இல்லைங்கன்னா என்னது? ஃபூல். மூளை வளர்ச்சி இல்லாத மந்த புத்தி உள்ளது, அதுக்கு மூளை வளர்ச்சி இல்லைன்னு சொல்லுவோம். அதே போலதான் ஆவிக்குரிய ஜீவிதத்துல ஒருத்தருக்கு மூளை வளர்ச்சி இல்லை. மூளை வளர்ச்சி இல்லாத பிள்ளைகளை, அதுவும் பிள்ளை தானே, 10 வருஷமா ஒரே கிளாஸ்ல இருந்தாலும் அதுவும் பிள்ளைதான். அதே போலதான் நீ எத்தனை வருஷமும் ஆவியானவரை பெற்றதெல்லாம் உண்மைதான், ஆனா வளரலையே நீ. அதுக்குதான் பவுல் ஜெபிக்கிறார். மனசுல புரிதல், எதை புரிதல், எப்படி புரிதல்? தேவனை புரிந்து கொள்ளணும். ஏன்னா கிறிஸ்துவையும் பிதாவையும் புரிந்தால் மட்டும்தான் நித்திய ஜீவன். அதை புரிஞ்சுக்கிடுங்க. அந்த பிள்ளைக்கு பாஸ் ஆகணும் அப்படின்னு சொன்னா படிப்பிக்கிறத அது புரிந்து கொண்ட பரீட்சையில வெற்றி பெற்றாதான் அது என்ன செய்யும், அடுத்த கிளாஸுக்கு போறது போலதான். இங்க நான் பரிசுத்தாவியானவர் பெற்றுக்கிட்டேன், நான் வீட்டுல இருக்கிறேன், நல்ல பரிசுத்தாவியானவர் பெற்றுக்கிட்டேன் பெற்றுக்கிட்டேன்னு சொல்லிக்கிட்டு உட்கார்ந்தா நித்திய ஜீவன் ஒன்றும் கிடைக்காது. ஒருவேளை பாக்கி எல்லா காரியத்திலையும் ஓகே இருக்கும், கனி இல்லாம இருக்கவும் முடியாது. கனி வேணும், கிருபை நிறையணும். கனியும் கிருபையும் நமக்குள்ள செயல்பட்டா மட்டும்தான் நித்திய ஜீவன். நம்ம நினைச்ச நித்திய ஜீவன் சும்மா ஜெபம் பண்ணிட்டே இருந்தோம்னா வரும். நம்முடைய அனுதினமும் கேரக்டர்ல மாற்றத்தை, சுவாப மாற்றத்தை ஏற்படுத்திட்டே இருந்தோம்னு சொன்னா மட்டும்தான்.
நேற்றைக்கு சொன்ன பொய் வர்றதான் செய்யும். பொய் அது வராம இருக்கவே செய்யாது. பொய் வரும், கோபம் வரும், சோம்பேறித்தனம் வரும், வைராக்கியம் வரும், எரிச்சல் வரும், பெருமை வரும், அகந்தைகள் வரும், அகங்காரம் வரும். ஆனா வளர்ச்சியை விடக்கூடாது. அது என்ன செய்யும் சொன்னா, இந்த வளருகிற ஒரு விருட்சத்தை கெடுக்கு அப்பப்ப பூச்சியெல்லாம் வந்து கடிக்கிறது போல இது கடிச்சிட்டு தான் இருக்கும். ஆனா இது ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா பூச்சி கடிக்கவே கடிக்காது. அப்ப அந்த பூச்சிக்கடியில இருந்தெல்லாம் வெளியே வரணும். இன்னும் நிறைய பூச்சிக்கடி கிறிஸ்தவன் தான் இருக்கிறான். அவனை கடிச்சுக்கிட்டே இருக்குது எப்ப பார்த்தாலும். அதாவது இடத்துக்கு இடம் அது மாறிக்கிட்டே இருக்குது. காலநிலை மாறும்போது சிலது தண்ணி இல்லைங்க அப்படி வாடி வறண்டு போறது போல சில நேரம் சூழ்நிலைக்கு தக்கதா தன்னை மாற்றிக்கிட்டே வருகிற இந்த பூச்சிக்கடி கிறிஸ்தவனை ஒண்ணு மாற்றணும் அப்படின்னு சொல்றாரு. கொஞ்சம் புரியணும், இது கொஞ்சம் ஆழமானது, சிந்திக்கிறது கஷ்டமானது. இருந்தாலும் எனக்குள்ள ஒரு உணர்வு என்னன்னா, நம்முடைய ஆவி உயிர்ப்பிக்கப்படும்படியாக தான் பவுல் ஜெபித்தார். அதே போல நானும் நம்மவும் ஜெபிக்க வேண்டியது பரிசுத்த ஆவியானவர் தாரும் ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவர் தாரும் ஆண்டவரே அப்படின்னு இல்லை. ஆண்டவரே அதெல்லாம் ஆண்டவருக்கும் மாற்றம் இல்ல, பரிசுத்த ஆவியானவருக்கும் மாற்றம் இல்ல. நீ எழும்புற இல்ல, வசனம் வாசிக்க ஆரம்பிச்சுட்டல்ல, அதுக்கெல்லாம் காரணமே ஆவியானவரும் தேவனும் உண்மையா இருக்கிறதுனாலதான். அப்ப எனக்குள்ள அந்த என்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் நான் மாற்றத்தை கொண்டு வரவே முடியல. நான் பழையது போலதான் என்னது பொய்ய சொல்றதும், கோவப்படுறதும், எரிச்சல் அடைகிறதும், தூக்கி வீசுகிறதும், சண்டை போடுகிறதும், எல்லா சுபாவமும் என்னட்ட அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொன்னா நீ உன்னை இன்னும் புரியல. உனக்கு ஆவியை உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். அதுக்காக ஜெபம் பண்ணாரு. இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப எனக்கு ஆவி என்ன செய்யணும்னு தெரியணும்ல. அந்த ஒவ்வொரு நிமிஷங்களிலையும் தப்பான ஒரு செயல் எனக்குள்ள வரும்போது என்னுடைய ஆவியை நானே கேள்வி கேட்கணும். ஒண்ணு பரிசுத்த ஆவி என்று போய் ஆண்டவரே நீர் என்னை கை விட்டுட்டா, ஆண்டவரே என்னை விட்டு ஓடிட்டா. அவர் ஓடல, அவர் வேதனையோட இருப்பாரு. அவர் இருப்பதற்கு தகுந்த குணநலம் எனக்கிட்ட இல்லை அப்படின்னு சொன்னா அவர் நம்மகிட்ட இருக்க மாட்டாரு. அவர் முத்திரையெல்லாம் உடைச்சிக்கிட்டு அவர் போயிட்டே இருப்பாரு. அவர் இருக்க எந்த இடமும் கிடையாது. நான் அறிவுல வளரல அப்படின்னு சொன்னா அவர் நம்மோட கூட இருக்க, அவர் எந்த ஒரு மந்த புத்திக்காரன் கூட்டத்திலும் இருக்கிறவர் அல்ல. மகிமையில நிறைக்கிற விரும்புகிற தேவன் மந்த புத்திக்காரன் போய் நின்றுட்டு என்ன செய்ய முடியும்? இப்ப படிக்க முடியாத பிள்ளையை கொண்டு வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்ய முடியும்? எத்தனை வருஷம் ஆனாலும் மூளை வளர்ச்சி ஆகாத பிள்ளைகளுடைய ஸ்கூல்ல போனவங்க சொன்னா அது ஒரே கிளாஸ்ல தான் இருக்கும். 10 வருஷமா வீட்டுல சரி தொல்லை வேண்டாம்னு அனுப்பி வைக்கிறது போல 10 வருஷமா அனுப்பி வைப்பாங்க. 10 வருஷமா ஒரே கிளாஸ்ல ஒரே டீச்சர் தான் படிப்பிச்சுட்டு இருக்கோம். அடுத்த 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 கிளாஸுக்கு போகவும் செய்யாது, அடுத்த அடுத்த அறிவுல வளரவும் செய்யாத மந்த புத்தியும் பூச்சிக்கடி கிறிஸ்தவனுமாய் இருக்காதபடி ஆண்டவருடைய சமூகத்துல நம்முடைய ஆவியை தேவன் படியாய் அப்படின்னு சொல்லும்போது என் புரிதலை ஆண்டவரே எனக்குள்ள வளர்த்தும்படியாய், என்னுடைய குணநலன்களை நான் ஆண்டவரே ஆவியின் கனிகளுக்கான நேராக என்னை திருப்பும்படியாய், அனுதினம் கனியுள்ள ஒரு ஜீவிதம் செய்ய எனக்கு கிருபை தாரும்னு கேட்கணும். அந்த கிருபையை கர்த்தர் தரும்படி அவருடைய சமூகத்தை நம்ம ஒப்பு கொடுப்போம்.